Jayalalithaa மரணத்தில் சந்தேகம், சிபிஐ விசாரிக்க கோரி சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு. முன்னாள் முதல்வர் Jayalalithaa மரணத்தில் சந்தேகம் இருப்பதால் சிபிஐ விசாரிக்க கோரி உச்சநீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு ஒன்று தொடரப்பட்டுள்ளது. Jayalalithaa மரணம் தொடர்பாக சமூக வலைதளங்களில் பல்வேறு கருத்துக்கள் பரப்பப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் சென்னையை சேர்ந்த தமிழ்நாடு தெலுங்கு யுவசக்தி என்ற அமைப்பு உச்சநீதிமன்றத்தில் இன்று பொதுநல வழக்கு ஒன்றை தொடர்ந்துள்ளது. அதில் Jayalalithaa வின் மரணத்தில் சந்தேகம் இருக்கிறது எனவும், ஆகையால் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் எனவும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் Jayalalithaa விற்கு அளிக்கப்பட்ட சிகிச்சை விவரங்கள் அனைத்தும் அப்பல்லோ மருத்துவமனையிடம் இருந்து பெற வேண்டும் எனவும் அதில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. ஏற்கனவே Jayalalithaa மரணம் தொடர்பாக அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட ராஜ்யசபா எம்பி சசிகலா, நடிகை கௌதமி ஆகியோர் சந்தேகம் எழுப்பியிருந்தனர். இந்த நிலையில் இந்த பொதுநலன் வழக்கு தொடரப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.